கன்னி ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள கன்னிராசி சகோதர சகோதரிகளே, தங்க மீன் எப்படி அதிர்ஷ்டத்தின் சின்னமோ அதை போலவே சுக்கிரனின் அருளினால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாரமாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருப்பதும் சனியோடைய நட்சத்திரமான பூசத்தில் சஞ்சாரம் செய்வதும் அதன் பிறகு 6ஆம் தேதி அன்று ஒரு புதனுடைய நட்சத்திரமான ஆயிலத்திலும் சஞ்சாரம் செய்வதென்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு யோகத்தையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வாரம், அதிர்ஷ்ட வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான புதன் பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்திலே சூரியனோடு சேர்க்கை, ராசியிலே பகை கொண்ட செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக 12இலே புதன் அமர்வது யோகம் அல்ல, ஆனால் 12இலே சூரியன் அமர்வதும் யோகம் அல்ல. இருப்பினும் எவ்வாறு சூரியனும் புதனும் 12இலே அமர்ந்திருக்கின்ற பொழுது ராசிக்கு 11ஆம் இடம் கடக ராசியிலே ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு சூரியனாலும் புதனாலும் ஏன் கேதுவாலையும் பாதிப்பில்லை. லாபஸ்தானமான கடக ராசியிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார் இவ்வாரத்தை பொறுத்தவரை. எனவே புதன் உங்களுக்கு 12இலே அமர்ந்திருந்தாலும் பாதிப்பில்லை. அதே சமயத்தில் மனதிலே சில குழப்பங்கள் ஏற்படும். இவ்வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். சந்திரன் குரு பார்வை பெறுவார், சுக்கிரன் பார்வை பெறுவார். எனவே இந்த வாரம் மனம் உங்களுக்கு நல்ல விதமாக தெளிவாக முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை இருக்கும். அதே சமயத்தில் அலைச்சல்கள், தேவையற்ற அலைச்சல்கள், தேவையற்ற மனதிலே கோபம், அதனால் சில சோர்வுகள் என்று இருக்கும். காரணம், ராசியிலே பகை கொண்டவன் பலமாக இருக்கிறார். இதிலே செப்டம்பர் 3ஆம் தேதி அவர் சொந்த நட்சத்திரமான சித்திரை வர சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். பொதுவாக செவ்வாய் ராசியில் இருந்தாலே அதிகமான கோபத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அது சனி வேற வக்ரமாக 7லேருந்து சனி செவ்வாய் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது மனதிலே சில பூகம்பங்கள் வெடிக்கும், மனதிலே சில கோபங்கள் அதிகமாகும். எப்பவுமே தான் இந்த செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டாலே பாருங்களேன், ஏகப்பட்ட பூகம்பம் வந்து இப்போ கூட ரஷ்யாவில் பூகம்பம் வந்ததுன்றாங்க, 6வது வாட்டி 4வது வாட்டியே வந்ததுன்றாங்க. அப்படி மனதிலே நிறைய பூகம்பங்கள், நிறைய குண்டு வெடிச்சுக்கிட்டு இருக்கும். அதனால் மனதில் உற்சாகம் குறையும். அது செவ்வாயால் ஏற்படுகிறது. இருப்பினும் இப்போ உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அதனால் பாதிப்பு விடாமல் பார்த்துக்கணும்னா சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால் இந்த வாரம் உங்களுக்கு சூரியன் வந்து உங்களுக்கு 12ல் புதனோடு சேர்ந்தாலும் புதன் ஆதித்ய யோகம் என்ற ஒரு நல்ல யோகம் இருக்கிறது. சுக்கிரன் லாபத்தில் இருப்பது, சனியோடி நட்சத்திர சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு சிறப்பு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி முதல் உங்களுக்கு புதனும் சுக்கிரன் நட்சத்திர பருவதனை பெறுவாங்க. அந்த சனிக்கிழமை தான் வருது. ஆனால் அதன் பிறகு உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை மனதிலே அதிகமான குழப்பங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இருப்பினும் இந்த வாரத்தை பொறுத்த சந்திரனோடைய நட்சத்திர செவ்வாய் 3ஆம் தேதி இருக்கிறார், பெரிய அளவில் பார்த்தால், ஆனால் குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 6ல் ராகு இருக்கார் இல்லைங்களா, குரு வேறு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா. 6ஆம் இடம் தான் நோய்கள், ரண ருண ரோக சத்ருஸ்தானம். எதிரிகளாலும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எதிரிகள் ஆதிக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. 6ஆம் இடத்துல ராகு வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் ஆரோக்கியத்தில் ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்கும். மனம்தான் குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இதற்கு அமைதியான சில நேரம் வந்து மினிமம் ஒரு 15 நிமிடமாவது அமைதியான தியானம், சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இவை கேட்பதெல்லாம் கன்னிராசிக்கு நல்லது. அவை இல்லாமல் இந்த வாரத்தில் உங்கள் ராசியிலே செவ்வாய் அமர்ந்தா அனுமன் சாலிசாவை கேட்பது நல்லது. இவற்றை செய்வதன் மூலம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகன்றுவிடும். நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வியாபாரம் மற்றும் வேலை அவற்றிலே பொருளாதாரம் என்று பார்க்கின்ற லாபத்தில் சுக்கிரன் யோகமாக அமர்ந்திருக்கின்றார். குரு 10ல் இருந்தாலும் அவர் சொந்த நட்சத்திரத்தினால பொருளாதார ரீதியாக வரவுகள் நிச்சயம் பல வகையில் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேரும். யோகாதிபதியான சுக்கிரன் 11லே அமர்வதே பலம் என்றால் சனியோடி நட்சத்திரத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. எனவே வரவுகள் அதிகமாக இருக்கும், செலவுகளும் இருக்கும். 12லே புதன் அமர்ந்திருக்கிறனால் செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கும். திட்டமிட்டு காரிய முயற்சிகள் செய்யுங்கள், அதற்கால் வீண் செலவுகளை தவிர்க்க முடியும். சூரியனும் புதனும் விரையாதிபதியான சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதால் செலவுகளும் கண்மூடித்தனமாக இருக்கும். வரவுகள் நன்றாக இருந்தாலும் வரவு எட்டனா செலவு பத்தனா என்கின்ற ஒரு படமெல்லாம் வந்திருக்கு இல்லையா, பாட்டே இருக்கு இல்லையா. ஆகையால் அது மாதிரி இல்லாமல் நீங்கள் வரவு எட்டனா இருந்தால் சேமிப்பு ஒரு ரெண்டனா சேர்த்து வச்சிங்கன்னா பத்தனா மாதிரியாக இல்லாமல் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நிச்சயம் சேமிப்பு இருக்கும். மொத்தத்தில் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பொருளாதார உயர்வுகள் இருக்கின்றது. அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கவனம் வேண்டும். அதாவது அரசாங்கத்தோடு சார்ந்து தொழில் செய்கின்றவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள் நிச்சயம் பொறுமையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ப்ராஜெக்ட் எடுக்கிறவங்க அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். சூரியன் 12ல் இருக்குன்னா கேதுவோடு சேர்ந்து இருக்கனால அது மட்டும் கவனம் வைங்க. மற்றொரு தொழில் வியாபாரம் தன்னிச்சையாக செய்கிறவர்களுக்கு நல்ல லாபம் நிச்சயம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை சூரியன் புதன் 12ல் இருக்கின்ற இந்த வாரத்தில் உயரதிகாரியிடம் கொஞ்சம் பொறுமை இழப்பீர்கள். சில வார்த்தைகளை விட்டு விடுவீர்கள். நிச்சயம் அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது செவ்வாயால் செயல்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். பகை கொண்டவன் அப்படி இருக்கானே. ஆகையால் இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குரூப் டிஸ்கஷன் போன்றவற்றிலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் லீவு போட்டிங்கன்னா அதில் ஒரு பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு இந்த வாரம் சாதகமான நட்புறவை காட்ட மாட்டார்கள். செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் போகும்போது இது நடக்கும். ஆகையால் கவனம்தான் வேண்டும் உத்தியோகத்தில் வாரத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது யோகம் இருக்கின்றது. சுக்கிரன் 11ல் பலமாக இருப்பதால் கலைத்துறை பெரிய வெற்றிகள் இருக்கிறது. அரசியல் சாதகமற்ற வாரம் இந்த வாரம். அரசியலை பொறுத்தவரை ஆரோக்கியமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையவில்லை. ஊடகங்களை பேசுகின்ற பொழுது மிகவும் கவனம்தான் வேண்டும். விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது நல்ல வாரம், நல்ல மகசூல், நல்ல விளைச்சல் இருக்கும். நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது நல்ல விதமாகவே அமையும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் அவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கும் லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் மிகப்பெரிய நன்மைகளான பொருளாதார முன்னேற்றத்தையும் தனலட்சுமி பரிபூர்ண அருளையும் நீங்கள் பெறுவீர்கள். வெற்றிக்குரிய வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக.
குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு இரண்டுக்குரிய சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருப்பதனால் குடும்பத்தில் எல்லாம் நன்மையாக இருக்கும். இரண்டாம் இடத்தை குரு வேற பார்க்கிறார். ஆக குடும்ப உறவிலே கணவன் மனைவி உறவிலே எந்த வித 7 சனி வகரமாக இருந்தாலும் அது வகரமாக இருக்கு நல்லது. ஆக 7 சனி இருக்கும்போது 6ல் குரு கிரகம் இருக்குனால் பாதிப்பில்லை. 6ல் ராகு பலமாக இருக்கார். எனவே குடும்ப உறவுகள் எல்லாம் நல்லா இருக்குங்க. நீங்கள் தாங்க கோபத்தை காட்டுவீங்க, அவங்க உங்கள்கிட்ட கோபமே காட்ட மாட்டாங்க. ஆக இந்த வாரத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே அன்பு நன்றாக இருக்கும். குழந்தைகளுடைய கல்வியிலும் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறனால குறிப்பாக அவங்களுடைய பெண் குழந்தைகள் நல்ல ஒரு சந்தோஷமாக கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு வெற்றிகளை பெறுவார்கள் இந்த வாரம். சுக்கிரன் பெண்களை குறிக்கக்கூடிய இல்லையா, சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்க்குறா இல்லையா, அது ஒரு சிறப்புக்குரியது. காதல் உறவுகள் என்பதால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கின்றது. நீங்கள் தான் கோவப்படுவீங்க, ஆனால் அவங்க மேலே அன்பை அதிகமாக காட்டும். கன்னிராசிக்கு அது ஒரு பெரிய லக்கு. எப்பயுமே அவங்களுக்கு ஒரு அன்பை காட்டுவார்கள். எல்லோரும் தான் குறிப்பாக காதலை பொறுத்த வரைக்கும் அதிகமான அன்பை காட்டக்கூடியவர்கள். காதலை வெளிப்படுத்தலாமா? தாராளமாக வெளிப்படுத்தலாம். இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரம். கலை அதை போல போய் பார்க்கும்பொழுது திருமணம் என்று பார்க்கின்றது குரு பலம் இல்லை, ஆனால் குரு சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். குரு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கார், களத்திரக்காரன். ஜாதகம் சாதகமாக குரு சுக்கிரன் நல்ல வரனை இந்த வாரம் அமைச்சு கொடுப்பார். குரு பலம்னா குரு வந்து ஒரு வருஷமே திருமணத்தில் அப்படி வந்து செக் போஸ்ட்டு போட்டுலாம் அப்படி பிளாக் பண்ணிட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. இங்கே ஒன்றும் பிளாக் லிஸ்ட்லாம் இல்லை. நிச்சயம் நல்ல ஜாதக சாதகமாக இருந்ததுன்னா நிச்சயம் நல்ல வரனே அமையும். சுக்கிரன் சாதகமாக இருக்க ஆடி முடிஞ்சு ஆவணிலையும் அதுக்காக வெயிட் பண்ணாதீங்க, ஆவணியில் தேடுங்க, நல்ல வரனே அமையும் நண்பர்களே. மறுமணம் பார்த்தீங்கன்னா அது 11ஆம் இடம். அது 11ஆம் இடத்து சுக்கிரன் இந்த வாரத்தில் இருக்கிறனால மறுமணமும் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. அவ்வாறு வாரங்களை தேடிக்கொண்டிருக்கும் நண்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரே bharatmatchpoint.com எனது நிறுவனம். எனது ஜோதிட மேற்பார்வை இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த நிறுவனத்தில் இணையதளத்தில் நீங்கள் இலவசமாக பதிவு செய்து வாரங்களை தேடிக்கொள்ளலாம். கீழே தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் என்னை அழைத்து பேசலாம். ஆகையால் திருமண உறவுகள் இந்த வாரத்தை பொறுத்தவரை திருமணம் மற்றும் அந்த குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் மகிழ்ச்சியும் சந்தோஷம் சுக்கிரனால் இருக்கின்றது. சில சமயங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் பெரிதுபடுத்துவீங்க, ஆனால் மற்றபடி எல்லா அன்பும் இந்த வாரம் இணக்கமாகவும் உறுதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். பொதுவாக செவ்வாயை கட்டுப்படுத்த அனுமன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை என்று அனுமன் ஆலயம் செல்லுங்கள், அனுமன் ஆலயம் செல்லுங்கள். இல்லை என்றால் தினந்தோறும் அனுமன் சாலிசாவை கேளுங்கள். செவ்வாய் பெரிய அளவிலே கோபப்படுத்த மாட்டார். அதை செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல அந்த இளம் அனுமனை வணங்குவதன் மூலம், காயத்ரி மந்திரத்தை சொல்வதன் மூலம் நிச்சயம் அனுமன் அருளால் உங்களுக்கு எந்த விதமான பலமும் மிகப்பெரிய அளவிற்கும் வெற்றிகளை பெறுவீர்கள். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே அனுமனை வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்ல. அனுமன் கன்னி ராசியை பிரதிபலிக்கக்கூடியவர்.
எனவே அவற்றை செய்வதன் மூலம் வெற்றிகளை பெறுவீர்கள். மேலும் நீங்கள் க்ளீம் என்கின்ற மந்திரம், க்ளீம் என்கின்ற பீஜ மந்திரத்தை சொல்வது அல்லது அதை எழுதுவது முடிந்தவரை 14 முறை கூட்டினா 5 வரா மாதிரி, புதனுடைய எண் 5, அதை எழுதுவது. இல்லை நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து க்ளீம் என்று ஒரு முறை டைப் பண்ணாலும் நீங்கள் 15 முறை எழுத போகிறீங்க, 14 முறை 14 அப்படின்ற எழுதும் போது வந்து கூட்டினா 5 வரா மாதிரி, இல்லைன்னா 23 அப்படின்ட்டு அப்படி நீங்கள் எழுதுவது உச்சரிப்பது என்பது செய்வது வெற்றிகளை கொடுக்கும். இந்த இறை வழிபாடில் நீங்கள் செய்ய வேண்டிய மந்திரங்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.